என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு வள்ளி, அருண் அப்படியே விட்டு வந்ததுக்கு.
இது எத்தனை தடவை சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்ப? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அருணுக்கு, சும்மா இரு.
அருண், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
அதெல்லாம் டேய் மச்சான் இரு, நான் சொல்லிக்கிறேன். என்ன ஒன்றும் ஆகலையே? உங்களுக்காக தானே அவன் அடி வாங்கிட்டு இருந்தான். அப்படியே அம்போன்னு விட்டு வந்துட்ட, என்ன ஆச்சுன்னு கூட கேட்கல. என்ன பொண்ணு நீ எல்லாம், ச்சே. டேய் ஏன்டா பாவம் அவ்வளோ வேற கஷ்டப்படுத்துற? நீ சும்மா இரு, அங்க ரியாக்ஷனை மட்டும் பாரு. என்னடா ஒருத்தன் நமக்காக தான் சப்போர்ட் பண்ணி இப்படி அடி வாங்கிட்டு இருக்கான், அந்த ஈவு இறக்கம் கூட இல்லாம ரெண்டு பேரும் அப்படியே வந்துட்டீங்க. ஆ? கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை உங்களுக்கு. உன் பின்னாடி போய் அவன் சுத்திட்டு இருக்கான் பாரு, இவனை வச்சா சரியா போயிடும்.
இல்ல மனோ, அங்க போலீஸ் வந்துருச்சு. போலீஸ் வந்த உடனே எங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுமோன்னு பயத்துல தான் ஓடி வந்துட்டோம். சாரி.
என்கிட்ட எதுக்கு சாரி சொல்றீங்க? நானா உங்களுக்காக அடி வாங்கினேன்? உங்களுக்காக அதை அடி வாங்கினவன் இங்க நிக்கிறான் பாரு, அவன்கிட்ட உங்களுக்காக இல்ல, அதோ நிக்கிறாங்க பாரு உனக்கு பின்னாடி ஒரு அம்மா, அந்த அம்மாக்காக அடி வாங்கினவர் தான் சாரி. அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. என்னன்னு ஒரு வார்த்தை வந்து கேட்டாளா? போலீஸ்னா என்ன இப்ப பண்ணிட்டாங்க? நாங்க கூட தான் அங்க இருந்தோம், எங்களை என்ன போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களா? என்ன பிரச்சனை கேட்டா சொல்லி சமாளிச்சுக்க வேண்டியதுதான். அதை விட்டு உங்களுக்காக அடி வாங்கினவன் என்ன ஆனான்னு கூட பார்க்காம ஓடி வந்துட்டீங்களே. செக்.
சாரி அருண், போலீஸ் பார்த்ததும் பயந்துட்டோமா. நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் எங்களை படிக்கவே அனுப்ப மாட்டாங்க, அதான் அப்படியே ஓடி வந்துட்டோம். சாரி அருண்.
பத்தியடா மச்சான், ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது.
Arun, I am sorry Arun, நான் வேணும்னே விட்டு வரல, போலீஸ் பார்த்ததுனால தான் பயந்து வந்துட்டேன். சாரி. ரொம்ப வலிக்குதா? ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
ஆமா, அடிபட்டுச்சு சொன்னியே மனோ, எங்க ஒரு ரத்தத்தையும் காணும் காயத்தையும் காணும்.
எல்லாம் உள்காயம். போதுமா? போ, எக்ஸ்ரே எடுத்து போற ஹாஸ்பிட்டல்ல. உள்ளெல்லாம் எப்படி வீங்கி போயிருக்குன்னு வெளியில தெரியல.
Sorry Arun.
It's okay Nila, எனக்கு ஒன்றும் பெருசா அடிப்படல, பரவாயில்ல, நீ ஒன்றும் வருத்தப்படாத. இவன் ஒருத்தன் இதை வச்சு பில்டப் பண்ணுவான்னு பார்த்தா எனக்கு என்ன அடிபடலைங்கிறான். இவன் தேற மாட்டான். ஏன்டா மச்சான் சமாளிக்கிற? வலிக்குதுன்னா வலிக்குதுன்னு சொல்லுடா. நிலா, உனக்கு ஒன்று தெரியுமா? வீட்டுக்கு அவன் ஒரே புள்ள, அவங்க அப்பா அம்மா கூட அவன் மேல கை வச்சது இல்லை. ஆனா இன்னைக்கு கண்டவங்கிட்டையும் உனக்காக அடி வாங்கிட்டு நிக்கிறான். நீ என்னடா அவனை அம்போன்னு விட்டுட்டு வந்துட்ட. இது நியாயமா சொல்லு?
மனோ, அதான் சாரி சொல்லிட்டேன்ல, அதுக்கு மேலே நான் என்னதான் பண்ண முடியும் சொல்லு?
நீ ஒன்றும் பண்ண வேணாம். இனிமேலாவது அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட அன்பா பேசி பழகு. என்ன சொல்லு, இனிமேலாவது குணமா பேசி பழகுறியா அவன்கிட்ட?
ம் சரி.
பாத்தியாடா எப்படி ஒர்க் அவுட் ஆக வச்சேன்னு. வள்ளி.
நீங்களா? என்ன இந்த பக்கம்?
ஹாய் சித்தப்பா. இவனா? இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் இங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன பிரச்சனை, அதான் அவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்காங்க.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை? உனக்கு எதுவும் ஆகலையே வள்ளி? அதெல்லாம் வள்ளிக்கு ஒரு பிரச்சனை இல்லை சித்தப்பா. டேய், இன்னொரு தடவை என்ன சித்தப்பான்னா பல்லுகள்லாம் பேத்துரும், ஜாக்கிரதை.
மனோ சும்மா இரு மனோ, எதுக்கு அவரை பார்த்து சித்தப்பான்னு கூப்பிடுற? அவர் அவ்வளவு வயசானவனும் ஆகல.
சரி, அப்ப என்ன கூப்பிடுறது நீயே சொல்ல.
அவர் பேரே ஆனந்த், நீ ஆனந்த்னு சொல்லி கூப்பிடு.
ஓகே மிஸ்டர் ஆனந்த், என்ன இந்த பக்கம்? வள்ளி நீ வா, நான் வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன்.
ஐயோ வேண்டாங்க, நான் நிலா கூடவே வரேன்.
ஏன் வரமாட்டேங்கிற என் கூட? நிலா ஒன்றும் சொல்ல மாட்டா, நீ வா ஏறி உட்காரு. அவனை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது, அவன் கூட போய் நின்று பேசிட்டு இருக்க.
அது ஒன்றும் இல்லைங்க, சீனியர் வந்துட்டு நிலா கிட்ட ரேக் பண்ணாங்களா, அது அருண் அண்ணன் கேட்க போய் அவங்க அருண் அண்ணன் அடிச்சிட்டாங்க. நிலா ஒரு மாதிரி இருக்கிறா. நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க நின்றுட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்துட்டாங்களா, அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். நிலாக்கு மனசே சரியில்லை ஏற்கனவே. இப்போ நான் அவளை தனியாக விட்டுட்டு வந்துட்டா அவ பாவங்க, அவ கூட நான் வீட்டு வரைக்கும் போகணும் இன்னைக்கு. நாளைக்கு வேணா உங்க கூட வரேனே.
எனது சீனியர் ரேக் பண்ணாங்களா நிலாவை? அருணை வேற அடிச்சிட்டாங்களா? அருண், உங்களுக்கு எதுனா காயம் பட்டுச்சா? ஹாஸ்பிட்டல் போலாமா சொல்லுங்க, வாங்க. அட, உங்களுக்கு அருணை கூட தெரியுமா? உன்னையே தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அருணை தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டேனா? வாயை முட்டு சும்மா இரு. நீ எல்லாம் ஃப்ரெண்டா? அடிபடிச்சுனா ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியதானே, அதை விட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்க. கூப்பிட்டேன் பிரதர், அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். உடனே நிலாவை பார்க்க அங்கேருந்து ஓடி வந்துட்டான். என்ன பண்ண சொல்றீங்க என்ன? அருண் வாங்க, நான் ஹாஸ்பிட்டல் வேணா கூட்டிட்டு போகிறேன். இல்ல ப்ரோ பரவாயில்ல, ஒன்றும் அந்த அளவுக்கு காயம் இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
அந்த அண்ணன் தான் கூப்பிட்றாங்கல்ல, எதனா அடிபட்டு இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க அருண்.
இல்ல நிலா பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போற அளவுக்குலாம் ஒன்றும் காயம் இல்லை, நான் பாத்துக்கிறேன். சரி வாங்க அருண், இவ தான் வரமாட்டேன்ட்டா, உங்களையாவது வீட்டை ட்ராப் பண்றேனே. ஏன் ப்ரோ உங்களுக்கு இன்னைக்கு பின்னாடி யாரையாவது கூட்டிட்டு போயே ஆகணுமா? வள்ளி வரலன்னு சொன்னதும் இவனை வந்து ஏற சொல்றீங்க? டேய் தயவு செய்து நீ மட்டும் என்கிட்ட பேசாத. அப்படி என்ன உங்களுக்கு என் மேல காண்டு? வாய மூடுறா. அருண் நீங்க வாங்க. இல்ல பிரதர் உண்மையாவே பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்ல, நான் பஸ்லயே வீட்டுக்கு போய்க்கிறேன் இன்னைக்கு. ஏன் பைக் கொண்டு வரலையா? அது வந்து பைக் இன்னைக்கு எடுத்துட்டு வரல. பைக் எடுத்துட்டு வந்தா நிலா கூட எப்படி பஸ்ல போக முடியும்? அதனால சாரி இன்னைக்கு பைக் எடுத்துட்டு வரல. டேய் மனோ சும்மா இரு. முழுசா நினைஞ்ச பிறகு முக்காடி எதுக்குடா? அதான் பின்னாடி சுத்துறேன்னு எல்லாருக்கும் தெரியுமே. சரி வள்ளி, அப்ப நீ என் கூட வரல, நான் கிளம்பட்டுமா? அதான் வரலன்னு சொல்லிட்டாலே கிளம்புங்க கிளம்புங்க. நீ முந்திரி கொட்டை, நான் ஒன்னும் உங்ககிட்ட கேட்கல. சரி வர வள்ளி.
சரிங்க, போயிட்டு வாங்க.
நாளைக்கு காலையில பஸ் ஸ்டாண்ட வருவேன், என் கூட தான் வரணும் சரியா?
நாளைக்கா? ம் சரி. ஆனால் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டில் வேணாம், பக்கத்து பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க. நான் பஸ்ல ஏறி ஒரு ஸ்டாப் இருந்து இறங்கிட்டு அப்புறம் உங்க கூட வரேன்.
என்ன விவரம் பார்த்தியாடா அந்த வள்ளி? நிலாவும் இருக்காளே வேஸ்ட், நீ அதை விட வேஸ்ட். சரி பக்கத்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன் சரியா? நிலா கிட்ட சொல்லிடு. அப்புறமா நிலா கிட்ட சொல்ல, நிலா கோச்சு பாய் எதுனா சொன்னேன் அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க பத்திரமா.
ம் சரிம்மா வள்ளி, நீயும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு சரியா? என்னம்மா வள்ளி, உனக்கும் அவருக்கும் லவ் ட்ராக் முடிஞ்சதா? அடுத்தது நிலாக்கும் அருணுக்கும் ஆரம்பிக்கலாமா?
போடா லூசு.
Thank you. சரி சரி, ரெண்டு பேரும் பார்த்துட்டு நிற்காம பஸ் வருது, ஏறி அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சேருங்க.
சாரி அருண்.
ஐயோ நிலா, எத்தனை தடவை தான் சாரி சொல்வேன்? It's okay, பரவாயில்ல விடு.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே.
எது, நீ மேலே மேலே போறியா? போய் சேரு அப்படியே.
மினி அக்கா, நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டீங்க. மேலே போறேன்னா போய் சேருன்னு சொல்றீங்க.
அடிச்சு முதல்ல காலை கீழே போடு.
மைண்டு வாய்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, நான் சத்தமாக தான் சொல்கிறேன். என்ன அமெரிக்காவுக்கு போறியா? கிளம்பு கிளம்பு சீக்கிரம்.
நான் அமெரிக்காவுக்கு போகிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அதானே, நீயா போவ? என்னை பிடிச்ச பிசாசு. அப்புறம் எதுக்கு இப்போ பாட்டு பாடி ஆடிக்கிட்டு இருக்க? என்ன இப்போ குதூகலம் உனக்கு?
அது எனக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க மாமா.
என்னது கல்யாணமா? யார் யார் சொன்னா?
மாமா தான் சொன்னாரு.
என்ன சொல்லிட்டு ஓடுது இந்த லூசு? எங்க போயிட்டார் இந்த மனுஷன்? என்னங்க?
என்ன மினி, கூப்பிட்டியா?
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாப்புல இருக்கு?
ஆமா மினி, உனக்கும் தெரிஞ்சிச்சா? மஞ்சுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றேன், அதான் ஒரே சந்தோஷமா இருக்கு.
கல்யாணமா? யார் கூட?
இப்ப எதுக்கு இவ்வளோ கோவப்படுற நீ? அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன்.
மாப்பிள்ளை பாக்குறீங்களா?
ஆமா, அவளுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்கவே தானே அவளையும் என்ன சேர்த்து வச்சு தப்பா பேசுறீங்க. அதான் அவளுக்கு இந்தியாலேயே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவள் அமெரிக்காவுக்கு போட்டும், எங்கன்னா போட்டும்.
அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க யாரு? அதான் அவங்க அம்மா அவங்க அண்ணாலாம் இருக்காங்கல்ல, அவங்க யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கட்டும். உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? அதுவும் அவங்க கல்யாணம் ஆகிற வரைக்கும் இங்கேயே இருப்பாங்களா?
ஆமா, அவள் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இங்கதான் இருப்பா. அது என்னோட பொறுப்பு. அத்தைக்கு பாவம், யார் இருக்கா சொல்லு? அவங்க பையனும் அமெரிக்கால இருக்கான். அங்கேருந்து என்னத்த மாப்பிள்ளை பார்க்க முடியும்? அதான் இங்கேயே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு கல்யாணம் முடிச்சு அனுப்பி விடலான்னு நினைக்கிறேன்.
அமெரிக்காவிலேயே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
ஏய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அவளுக்கு வேற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றேன்னு சொன்னாலும் திட்டுற, அவ கல்யாணம் பண்ணாம இங்க இருந்தாலும் திட்டுற. இப்ப என்னதான் பண்ண சொல்றேன் என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ உடனே அமெரிக்காவுக்கு கிளம்பி ஆகணும். அங்கே போய் ஏதாவது மாப்பிள்ளைய பார்த்து அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கட்டும். உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை, நான் சொல்லிட்டேன்.
வாயை மூடிக்கிட்டு நான் சொல்றதை கேட்க தந்த வீட்டுல இரு. இல்லையே இப்போ கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அவளுக்காக என்ன எங்கள் அம்மா வீட்டுக்கு போக சொல்றீங்க? சரி, நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்கள் அவளுக்கு கல்யாணம் என்ன பண்ணுங்க, இல்லை முடிஞ்சா நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க. Good bye.
Mini.
என்ன மிஸ்டர் ஜீவா?
மினி, இப்ப எதுக்கு தேவையில்லாம நீ கோவப்படுற? இத்தனை நாளா அவ எங்க என்ன கல்யாணம் பண்ணிப்பாளோன்னு நினைச்சு பயந்துட்டு தான் இப்படி பேசிட்டு இருந்த. உங்க அம்மாவும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரியாக்கிறதுக்காக தான் நானே அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுன்னு சொல்றேன். அதுக்கும் கூச்சிட்டு போனா நான் என்னதான் பண்ண முடியும்? ப்ளீஸ் மினி, என்ன புரிஞ்சுக்கோ. என் மேல சந்தேகப்படுறியா சொல்லு?
சரிங்க, நீங்களே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
என்ன திடீர்னு ஓகே சொல்லிட்ட?
அப்புறம் இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? என்ன எங்கள் அம்மா வீட்டுக்கு போக சொல்கிறீங்களா? ஏதோ கையை பிடிச்சி கெஞ்சரா மாதிரி கேட்டதுனால சரின்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? இது தெரிஞ்சிருந்தா முதல்லயே உன் கையை மட்டும் என்ன காலையும் சேர்த்து பிடிச்சே பேசியிருப்பேனே.
ஆனால் ஒன்று, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வரைக்கும் அவள் கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். மே மே நோ மேனிட்டு இங்கே கிட்ட உராசிக்கிட்டு இருந்தா மஞ்ச மாட்டியில் பிச்சு கடைசின்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா.
உள்ள வேலை இருக்குது, கையை கொஞ்சம் விடுறீங்களா?
அவகிட்ட தான் உரசக்கூடாதுன்னு சொன்னேன். உன் கை என் பொண்டாட்டி கையை கூட பிடிச்சி பேசக்கூடாதா? அதையும் விடுங்கிற.
போங்க, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி வெக்கப்பட்டுட்டு ஓடுறா? கடவுளே, குடும்பமே லூசா இருக்கும் போல.
அன்னைக்கெல்லாம் குறைஞ்ச வருமானம் நிறைஞ்ச நிம்மதி. இன்னைக்கு அதிக வருமானம் குறைஞ்ச நிம்மதி. அன்னைக்கு கைவீசி நடந்தோம், இன்னைக்கு கைபேசியோடு நடக்கிறோம். அன்னைக்கு படித்தா வேலை, இன்னைக்கு படிக்கிறதே வேலை. அன்னைக்கு ஓடணும் வயிற்ற நெரிக்க, இன்னைக்கு ஓடுறோம் வயிற்ற குறைக்க. அன்னைக்கு உணவே மருந்து, இன்னைக்கு மருந்தே உணவு. என்ன வாழ்க்கடா இது! சே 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 சே. என்ன உளறிட்டு இருக்கு இந்த சீதாக்கா? ஏ சீதாக்கா, யாரு கோதையா? எப்படி வந்த? நான் வந்தது இருக்கட்டும், முதல்ல எழுந்து ஒழுங்கா உட்காருங்க. என்னடி பார்த்து ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன விஷயம்? அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு, அதான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சும்மா தான் நீ வரமாட்டியே, இதுவே மினியா இருந்தா சும்மா வருவா, அவ குறை எதனா சொல்லிட்டு போத்துக்கு. நீ சும்மாலாம் காரணம் இல்லாமல் வரமாட்டேன்னு வச்சு சொல்லு. நிஜமாவே சும்மா தான்க்கா வந்தேன். சரி அது கிடக்கட்டும், மல்லாக்கா படுத்துக்கிட்டு ஏதோ புலம்பிட்டு கிடந்தீங்களே என்ன? அது ஒன்றும் இல்லடி, உலகத்தை நினைச்சேன், வாழ்க்கையோட தத்துவத்தை புலம்பிட்டு இருந்தேன். தத்துவம் பேசுகிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களோ? தத்துவம்லாம் பேச பெரிய ஆள் ஆகணும்னு அவசியம் கிடையாது, தத்துவம் தெரிஞ்சா போதும். ஓ அப்படியோ? ஆ நொப்படியே தான். சரி வந்த விஷயத்தை சொல்லு. அது ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்சம் காப்பி பொடி இருந்தால் தரீங்களா? எத்தனை காலம் போனாலும் வாழ்க்கை எவ்வளவு முன்னேறிட்டு போனாலும் இந்த காஃபி பொடி சக்கரை எல்லாம் பக்கத்து வீட்டில் கடன் கேட்கறத மட்டும் மாற்றிக்க மாட்டீங்க இல்லடி? ஏங்க நீங்கள் மட்டும் எதுவுமே கடன் வாங்காத மாதிரி சொல்றீங்க. மினிக்கிட்ட எத்தனை தடவை குழம்புலேருந்து கரண்டிலேருந்து எல்லாத்தையும் கடன் வாங்கியிருக்கீங்க. நாங்களாவது சமைக்கிற பொருள் தான், நீங்கள் சமைக்கிற பொருளையே கடன் வாங்குறீங்க. ம் போதும் போதும், இரு காஃபி பொடி எடுத்துட்டு வரேன். அக்கா. என்னடி? அப்படியே குடிக்க ஒரு கப் காஃபி போட்டு தாங்கக்கா, உங்க கையால காஃபி குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஏண்டி என்கிட்ட காஃபியை வாங்கி குடிச்சிருவேன், அப்புறம் காஃபி தூள் எடுத்துட்டு போய் யாரு காஃபி போட போற? என் புருஷனுக்கு தான்க்கா. ஏன் அதையே நானே போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொடுத்துட்டுமா? ஆ கொடுத்துருங்கக்கா, ரொம்ப சௌரியமா இருக்கும். ஆமாண்டி ரொம்ப சௌரியம் தான், உனக்கு மட்டும் தான் காஃபி போட்டு தருவேன். உன் வீட்டுக்காருக்கு காஃபியை கொடுத்து அனுப்புறேன், நீயே போய் போட்டு கொடு. பிச்சு போடுவோம் பிச்சு. கொஞ்சம் விட்டா காஃபி பொடி கொடு, காஃபி போட்டு கொடு, எல்லாம் சொல்லுவாங்க நம்மள.